கரூர் வெள்ளியணை அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. கரூர் மாவட்டம் வெள்ளியணை வடபாகம் திருமலைநாதன் பட்டியில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன், அருள்மிகு ஸ்ரீ பாம்பலம்மன், அருள்மிகு ஸ்ரீ முனியப்ப சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா ஏற்பாடு சிறப்பாக துவங்கியது. அதன் தொடர்ச்சியாக பிரத்யேகமான அமைக்கப்பட்ட யாகசாலையில் 4 கால யாக வேள்வி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 4 கால யாக வேள்விகள் பூஜிக்கப்பட்ட கலசத்தின் மகா தீபார்த்தனை காட்டப்பட்டு பிறகு தீர்த்த கலச குடத்தை தலையில் சுமந்தவாறு சிவாச்சாரியார் விமான கோபுரம் வந்தடைந்தனர். அதைத் தொடர்ந்து மேளதாளங்களுடன் வான வேடிக்கைகள் முழங்க அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ பாம்பலம்மன், அருள்மிகு ஸ்ரீ முனியப்பன் சுவாமி ஆலய சுவாமிகளுக்கு 4 கால யாக வேள்வி பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து மகா தீபார்த்தனை நடைபெற்றது. பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. கரூர் வெள்ளியணை திருமலைநாதன் பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
மலர்ச்சிலம்படே வாழ்த்தி வணங்குவோம். தாரமற் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரமர்வாக கபடுமானாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவிலே இல்லாத உடலும் சரியாத சிறுகடைகள் மாறாத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழும் தெய்யமின்.
உமா பார்வதி
காலே ஹைமவதே சிவாத்ரநயனே காத்யாயனி பைரவே
சாவித்ரே நவயௌவனா சுபவதி சாம்ராஜ்யலக்ஷ்மீ ததா சித்ரோபி பரதேவ சலிலானி சப்தே ஓம் நமோ ஹஸ்து சர்வேभ्यो ये केशे पृथिवी मनो ये अंतरिक्षे ये दिविदेभ्यः सर्पे नमः शिखाय नमः शिखाय कवचन्ये नमः कवचाय नमः कवचाय गक्किन्ये नमः नेत्रेभ्यो नेत्रेभ्यो वासाय नमः।
துர்காம் தேவீகம் சரணமகம் பிரபத்யே சுதரசுதரசே நமः. அக்னேத்தம் பாரயானவ்ய அஸ்மாஸ்.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
ஓம் சரணாகண தீனாத்ர பரித்ராண பராயணி சர்வத்யாசினி தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. தொடர்ந்து கோபுரத்திற்கு மகா தீபாரதனை பேரொலி காட்சியாக நடைபெறுகின்றன. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாரதே சரணாகணதீனாந்திர பரித்ராண பராயணி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. முதலாவதாக விநாயகருடைய சன்னதிக்கு இப்பொழுது கும்பாபிஷேகமானது நடைபெறுகின்றன.
தாந்தோணிமலை அழகேந்திரா அன்னது குடும்பம் பட்டி பெருகி பால்பான
ஆபரண நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
கருப்பூர் லோகநாதன் பாலசுப்ரமணியம்.